நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைதாளம் போலவும் இருப்பேன். ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இவ்வசனத்தின்படி பிறரை அன்பு கூர, உண்மையாய் அன்பு கூர உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து எங்களை அன்பு கூர்ந்தது போல, நீர் எங்களை அன்பு கூர்ந்தது போல, நாங்கள் பிறரை அன்பு கூர உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தினாலே எங்களை அபிஷேகியும். ஆமேன்.